ஒரு விழா. இப்பதான் பாத்தீங்கன்னா சுருங்கி போச்சு. ஒரு வாரம் அப்படின்ற ஒரு அளவுல நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். என்னன்னா தமிழர் திருநாளுடைய அடிப்படை நோக்கமே இயற்கையையும் உணவையும் உறவையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து நன்றி செலுத்தும் ஒரு அற்புதமான விழா. இயற்கை, ஏன் இயற்கை சொல்ற மாதிரி, இயற்கை இருந்தாலும் உணவு கிடைக்கும். இயற்கையோட சொன்னார்ல ஐயா சொல்லியிருந்தார், அதாவது பாத்தீங்கன்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், இந்த ஐம்பூதங்களும் ஒருங்கிணைந்து தான் இயற்கையை நம்ம வந்து வழிபட்டிருக்கோம். அந்த இயற்கையை வழிபட்டு அதன் மூலமா தான் நம்ம வந்து உணவு உண்டு பண்றோம், வேளாண்மை அப்படி செய்யறோம். அந்த உணவு கிடைக்கிறதுக்கு நமக்கு பல்வேறு காரணிகள், அதாவது கால்நடைகள், நம்முடைய நீர், நிலம் எல்லாமே நமக்கு பக்கா உறுதுணையா இருக்கு. அந்த சூழல்ல தான் என்ன பண்ணோம், அந்த கால்நடைகளுக்கும் அந்த மற்ற உயிரினங்களுக்கும் நீர் நிலைகளுக்கும் நம்மளுடைய சூரியனுக்கும் நம்ம நன்றி செலுத்துற மிக அற்புதமான விழா. அதாவது பாத்தீங்கன்னா thanks saying for thanks saying ceremony for நம்முடைய நேச்சருக்கு சொல்றோம். நேச்சருக்கு நம்ம கொடுக்கிற இயற்கைக்கான மிக சிறந்த ஒரு அற்புதமான விழா. இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் தெரியாது. அதாவது உலகத்துல ஒரு செயல் நடக்கும், எல்லாமே ஒரு செயல் நடக்கும். ஒரு செயல்னா படிக்கிறதுனா ஒரு குறிப்பிட்ட காலம் நடக்கும், அது பிறகு வேலை செய்யறதுனா ஒரு குறிப்பிட்ட காலம் நடக்கும், அடுத்தது பாத்தீங்கன்னா ஓய்வு கூட ஒரு குறிப்பிட்ட காலம். அது பிறகு என்ன ஆயிடும், அவங்க மரணிச்சிருவாங்க, உலகத்தை விட்டு அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. ஆனா வந்து உலகத்துல இன்று வரை தொடர்ந்து ஐந்தாயிரம் வருடங்களாக தொடர்ந்து வேளாண்மை செய்யும் ஒரே இடம் தமிழகம் மட்டும்தான். கைத்தட்டலாம் எல்லாருமே. உலகத்தில் எந்த மூலையிலும் இந்த செயல் நடக்கல. தொடர்ந்து ஐந்தாயிரம் வருடங்களாக வேளாண்மை செய்யும் ஒரே இடம் வந்து நம்ம தமிழ்நாடு தான். அதுவும் டெல்டா மாவட்டங்கள் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதனாலதான் நம்ம வந்து இன்னும் உழந்தும் சுழன்றும் ஏற்பினது உலகம் உழந்து உழையதல்ல ஐயா சொன்னார் இல்லைங்களா? அதனாலதான் அன்னைக்கு ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, இந்த உழவு அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்காரு. ஐந்தாயிரம் வருடங்கள் ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி இல்லை, எங்கேயுமே நடக்கிறது இல்லை. காரணம் என்ன, ஒரு கலாச்சார சீரழிவு, இயற்கை பேரழிவு, அதெல்லாம் மாறும்போது அதனுடைய கலாச்சாரமே விட்டு ஒழிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம இன்றும் உழவை வந்து ஒரு வாழ்வியலா, உழவு வந்து தொழில் கிடையாது. இந்தியா நம்ம தமிழகத்துல உழவு வந்து தொழில் கிடையாது, வாழ்வியல், it's life style. அப்படிப்பட்ட சூழல்ல தான் நம்ம வந்து இந்த உழவு தொழிலை தொடர்ந்து பட்டிருக்கோம். அந்த உழவு தொழிலுடைய நெருக்கமான நம்முடைய இயற்கைக்கும் மற்ற சுற்றுச்சூழலுக்கும் நன்றி செலுத்துற மிக அற்புதமான விழாவை தான் நம்ம இதை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய நம்முடைய சக வரவேற்பாளர்கள் அனைவரும் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நேரங்கள் மிகவும் குறைவா இருப்பதனால நான் ஒரு சிறிய இந்த விழாவுக்காக ஒரு பாடல் எழுதியிருக்கேன். அந்த பாடலோடு நம்ம நிகழ்ச்சியை என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மாணவர்கள் ஒரு நான்கு பேர் வந்தா நல்லா இருக்கும். மாணவர்கள் நான்கு பேர், மாணவர்கள்.
எல்லாம் தயாரா இருக்கீங்களா? மகிழ்ச்சியை அனுபவிக்க தயாரா இருக்கீங்களா? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். தரணியின் தலை சிறந்த விழா, தமிழனின் தன்னிகரில்லா விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அன்பை அளிக்கும் விழா, பண்பில் கலிக்கும் விழா, இயற்கையை போற்றும் விழா, இனிமையை சாற்றும் விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கதிரவனை வணங்கும் விழா, கார்முகிலோடு இணங்கும் விழா, கார்முகிலோடு இணங்கும் விழா. நீர்நிலைகளை துதிக்கும் விழா, உயிர்நிலைகளை மதிக்கும் விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். மண்ணின் மகத்துவம் மணக்கும் விழா, பெண்ணின் பெருமையை வியக்கும் விழா, பெண்ணின் பெருமையை வியக்கும் விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். மாணவர்கள் கொண்டாடும் விழா, மழலைகள் குதூகலிக்கும் விழா, மழலைகள் குதூகலிக்கும் விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். உறவான உறவான மாடுகளின் திருவிழா, மறவாமல் மாண்பை பரப்பும் விழா, மாண்பை பரப்பும் விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வீரத்தை மெருகேற்றும் விழா, வீரத்தை உருவேற்றும் விழா, வீரத்தை உருவேற்றும் விழா, வீரத்தை மெருகேற்றும் விழா, வீரத்தை உருவேற்றும் விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அறுவடையை ஆராதிக்கும் விழா, அறுவடையை ஆராதிக்கும் விழா.
பெருவுழவை பெரிதுவக்கும் விழா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
சகோதரத்துவத்தை வளர்க்கும் விழா, சமத்துவத்தை விளக்கும் விழா.
சகோதரத்தை வளர்க்கும் விழா. சமத்துவத்தை ஏற்கும் விழா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் எங்கள் பண்பாட்டின் கண்ணாடி.
பொங்கல் எங்கள் பண்பாட்டின் கண்ணாடி.
பொங்கல் எங்கள் பண்பாட்டின் கண்ணாடி.
பொங்கல் எங்கள் பண்பாட்டின் கண்ணாடி.
பொங்கல் உலக திருவிழாக்களின்
பொங்கல் உலக திருவிழாவில் முன்னோடி.
முன்னோடி. பொங்கல் உலக திருவிழாக்களின் முன்னோடி.
பொங்கல் உலக திருவிழாக்களில் முன்னோடி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.